அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது வாழ்க்கையில் நிம்மதி மற்றும் மகிழ்ச்சிகளை பெற்றுத்தரக்கூடிய அழகிய ஒரு அமலை பற்றித்தான் இந்த காணொளியில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த அமலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வாழ்நாளில் அவர்களுடைய மரணம் வரை இந்த அமலை அவர்கள் விட்டதே கிடையாது. அவர்களுடைய மரண தருவாயிலும் கூட இந்த அமலை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஏனென்றால் இந்த அமல் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் மிகவும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் ஏற்படுத்திய ஒரு அமலாகும். அதற்கு காரணம்தான் இந்த அமல் இறைவனிடத்திலே மிகவும் நெருக்கத்தையும் அவனிடத்திலே நம்மளை நெருங்குகின்ற ஒரு வழியாக இந்த அமல் இருக்கின்றது. இது தொடர்பாக அஹ்மது என்கின்ற கிரந்தத்தில் பதினான்காயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதியப்பட்டுள்ளது. அந்த சிறப்பான அமல் என்னவென்றால் தொழுகையாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய மகிழ்ச்சி தொழுகையில் தான் இருக்கின்றது என்று கூறினார்கள். ஏனென்றால் தொழுகையில் தான் நமது உள்ளம் நிறைவடைகின்றது. இறைவனை நெருங்குகின்ற ஒரு அழகிய சந்தர்ப்பமும் தொழுகையில் தான் இடம்பெறுகின்றது. தொழுகையில் தான் இறைவனுடன் நேராக பேசுவதற்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கின்றது. எனவே நாம் தொழுகையை கடைபிடிப்பவர்களில் ஒருவராக நாம் மாற வேண்டும். மேலும் இந்த தொழுகை மூலமாக கிடைக்கின்ற சந்தோஷம் என்பது இம்மையில் மட்டுமல்ல, மறுமையிலும் கூட அது நிரந்தரமான ஒரு சந்தோஷத்தையும் மன நிம்மதியையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு ஆயுதமாக, ஒரு கருவியாக இருக்கின்றது. எனவே நாம் தொழுகையை கடைபிடிப்போமாக.